Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் திருநாளை கொண்டாடணுங்கிற வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பால் பொங்கல் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அது வந்து எங்கள் வீட்டு பூஜை ரூம் இதுதான். பாருங்கள், இலையெல்லாம் போட்டு பூஜைக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது பூஜை ரூமு. இதில் சுவாமிக்கெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கோம். பாருங்கள், தேங்காய் பழமெல்லாம், தேங்காய் இன்னும் உடைக்கல, உடைக்க போகிறாரு எங்கள் வீட்டில் வீட்டுக்காரரு. இப்போ நான் வந்து பொங்கல் முதல்ல இலையில வைக்க போகிறேன். மஞ்சள் பிள்ளையார் செஞ்சு தான் நாங்கள் பூஜை செய்வோம். பால் பொங்கல் தான் நாங்கள் வச்சு படையல் பண்ணுவோங்க. அதனால் பால் பொங்கல் செஞ்சுருக்கேன். ஆல்ரெடி பால் பொங்கலோட வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
இது வந்து வெல்லம் போட்டு இந்த பொங்கலும் செஞ்சு வச்சுருக்கேன்.
இப்போ பால்
ஆனால் இலையில படையல் வைக்கிறது நாங்கள் பால் பொங்கல் மட்டும்தான் வைப்போம்.
இப்போ அந்த வெல்லத்தில் செஞ்ச பொங்கலும் பக்கத்தில் வச்சுட்டோம். இப்போ வந்து பூஜையை ஆரம்பிக்க போகிறாரு. இப்போ முதல்ல தீர்த்தம் போட்டுட்டு ஊதுபத்தி காமிப்பார். இப்போ மஞ்சள் பிள்ளையார் செஞ்சு வச்சு தாங்க காணிக்கை வச்சு பூஜை செய்கிறது எங்கள் வீட்டில் பழக்கம் பெரியவங்க காலத்துலேருந்து. அதனால் மஞ்சள் பிள்ளையார் வச்சுருக்கோம். சாமி போட்டாலும் பூஜை ரூம்லேயே இருக்குது. பாருங்கள், கரும்பு மஞ்சள் கொம்பு அப்படி செடியோடு வாங்கி அதையும் ஒன்றா வச்சுருக்கோம். ரெண்டையுமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பால் பொங்கல் வச்சு செய்வோம். எங்கள் வீட்டில் இப்படி தாங்க பொங்கல் திருநாளுக்கு பூஜை செஞ்சோம். உங்கள் வீட்டில் எப்படி செஞ்சீங்கன்னு ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.